So hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த variety pythanic silk saree collections தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு பார்டர் வருது. ஸோ இந்த சாரியில் உங்களுக்கு பார்டர் மட்டும் ஜரியில் கொடுக்காம இந்த மாதிரி மீனாக்காரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. கலர் ஜரியும் வருது உங்களுக்கு சாரீ உள்ள ஃபுல்லாமே. ஸோ உங்களுக்கு அங்கங்கே உருவம் வருதுங்க. பீகாக் டிசைன், இது பேரட் டிசைன் வருது, பீகாக் டிசைன் வருது. ஸோ இந்த மாதிரி உருவம் எல்லா சாரிலையுமே இருக்குது. உருவம் வேணான்றவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு ஒரு கிளான்ஸ் பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு உருவம் இல்லாத கலெக்ஷன்ஸும் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாமே உங்களுக்கு முழுக்க முழுக்க அங்கங்கே உருவம் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். ஸோ வாங்க பைத்தானிக் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா டார்க் க்ரீன்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ டார்க் க்ரீன் பேக்ரவுண்டில் டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் பாருங்கள். ஒரு மாதிரி மாங்காய் பேட்டர்ன் டிசைன் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே ஜரி வருது. So pythanic silk saree variety இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம், டபுள் சைடு பார்டரோட. ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது பைத்தானிக் கலெக்ஷன்ஸ்.
இருந்தது
ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
ரவுண்டு.
ப்ளூ பேக்ரவுண்டில் வித் பிங்க் காம்பினேஷனுங்க. இது முந்தானை நல்லா உங்களுக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது முந்தானை. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ நல்ல ஒரு ஆர்டிஸ்டிக் வே ஆஃப் உங்களுக்கு முந்தானையும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஒரு சட்டிலான ஒரு ஜரி பார்டர் தாங்க. ரொம்ப பளிச்சுன்னு ஜரி வந்து ரொம்ப கண்ணை பறிக்கிற மாதிரிலாம் இல்லை, சட்டிலான ஒரு ஜரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ பாருங்கள், ஒரு பீட்ரூட் கலர் பேக்ரவுண்டில் வித் சிந்தாமணி ப்ளூவில் வந்து உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் சிந்தாமணி ப்ளூவில் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. ஸோ நல்லா இருக்குது pythanic silk saree collection. So ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கணும் அப்படின்னா என்கிட்ட பைத்தானிக் கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பைத்தானிக்கில் ஒரு சாரீ வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது ஒரு வெரைட்டி ஆஃப் ஒரு pattu look sarees தான். ஸோ அடுத்து blue background with pink combination நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பிங்க் வருதானே. ஆமாங்க, பிங்க் முந்தான. பிங்க்கில் வந்து அவங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஒரு மாதிரி ஹாக்கி ஸ்டிக் மாதிரி உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக ஜரி வருது பாருங்கள். ஹாக்கி ஸ்டிக் மாதிரி ஜரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. ஸோ அடுத்து அழகான ரெட். ஸோ ரெட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய பைத்தானிக் கலெக்ஷன். இது முந்தானை. ஸோ முந்தானை தாங்க ரொம்ப கலக்கலாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸில். அடுத்து இது ப்ளவுஸு, சாரியோட உள்ளுக்கு இதுதான். ஓகேப்பா, உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ எனக்கு இந்த வீடியோவில் பிடிச்ச கலர் இதுதாங்க. அழகான ஒரு மயில் கழுத்து கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எனக்கு பிடிச்ச சாரியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அப்படியே போட்டு போயிட்டான்.
ஸோ இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே மயில் கழுத்து கலர் பேக்ரவுண்டில் வித் உங்களுக்கு அந்த பார்டர் வந்து நல்லா கிராண்ட்னஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ முந்தானையும் பார்டரும் வந்து பார்த்திங்கன்னா மீனாக்காரி ஒர்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பைத்தானி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம மதுரை Naachiyars இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்து ஒரு மாம்பழ கலர் வாங்க, மாம்பழ கலர் வித் ரெட் காம்பினேஷன் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். இது முந்தானை, இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேப்பா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.